ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Sabariandfamily. Sabariandfamilyயில் நீங்களும் ஒருத்தராகணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது என்ன ரெசிபின்னு உங்களுக்கு பார்க்கும்போது தெரியுதா? இது வந்து கடல் சிப்பி இருக்கு இல்லையா, அதை வச்சு தான் நம்ம பண்ணியிருக்கோம் இன்றைக்கி. இதை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சிடலாம். பாத்திரம் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நான் வந்து தேங்காய் ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் வந்து நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இதெல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு டென் மினிட்ஸுங்கிறதே அதிகம்தான். ஒரு மூணு கிராம்பு இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ரெண்டு மூணு சின்ன துண்டு பட்டை ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு ஏலக்காய், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், இவ்வளவும் சேர்த்துட்டு நல்லா வந்து வறுத்து விட்டுக்கலாம். பாத்திரம் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமா தான் தேங்காய் சேர்க்கணும். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும், இல்லைன்னா வத வதன்னு ஆயிரும். இப்போ வந்து நாலு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். மிளகாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து அந்த மிளகாத்தூளோட கலர் மாறுற அளவுக்கு நல்லா வதக்கி வ வறுத்து விட்டுக்கணும். இப்போ பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு மூணு பல் பூண்டு, பெரிய பல் பூண்டுங்கிறத மூணு பல் சேர்த்துக்கிறேன். நீங்கள் சின்ன பல்லாக இருந்தால் அஞ்சாறு பல் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து தண்ணி சேர்க்காம மிக்சியில் வந்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா கடல் சிப்பி வாங்கி நான் வேக வச்சு அதோட ஃப்ளஷ்ஷை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் சிப்பி. தெரியும், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ரொம்ப ஈஸியான ரெசிபி இது, பட் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அந்த ஃப்ளஷ்ஷை மட்டும் அதை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது நம்ம அதை செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு பாத்திரம் நல்லா காஞ்சதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு காஞ்ச நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு கருவேப்பிலையை வந்து முழு கருவேப்பிலை, அதாவது கொஞ்சம் நிறைய கருவேப்பிலை இருக்கட்டும், சேர்த்துக்கலாம். வாசனை நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதில் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே சின்ன வெங்காயம் கிடைக்காது அப்படிங்கிறதுனால நான் வந்து பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கொஞ்சம் க்யூப் க்யூபாக கொஞ்சம் கட் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ரொம்ப வதங்கணும்லாம் அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு நமக்கு கிளாஸியாக வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த சிப்பி இருக்குல்ல, அதோட muscles இருக்குல்ல, அதை வந்து சேர்த்துக்கலாம். ஊரில் இருக்கிறவங்களுக்கு, அதாவது நம்ம கடல் பக்கமாக இருக்கிறவங்களுக்கு இது வந்து தெரியும், தெரிஞ்சிருக்க சான்ஸ் இருக்குது. இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இது யாருக்கெல்லாம் தெரியும், யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து ஸ்காட்லாண்டில் உயிரோடு வாங்கிட்டு வந்தாங்க. உயிரோட உள்ள சிப்பி வேக வச்சு சமைச்சிருக்கோம் இது.
ஃபஸ்ட் டைம் வந்து நான் இந்த ரெசிபி வந்து இங்கே வந்ததுக்கப்புறம் ட்ரை பண்ணுறேன். இப்போ பாருங்கள், தேங்காவை இந்த அளவுக்கு குறை குறை அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதை கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் ஆகுற மாதிரி பரட்டி விட்டுக்கோங்க. நமக்கு ரொம்ப ஒரு டென் மினிட்ஸுங்கிறதே அதிகம் தான். ஏன்னா நமக்கு ஆல்ரெடி நமக்கு வந்து சிப்பி வந்து வேக வச்சது, தேங்காய் எல்லாமே நம்ம ஆல்ரெடி வேக வச்சுட்டோம். ஆல்ரெடி வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணதுனால எதுவுமே ரொம்ப டைம் ஆகாது. நல்லா வந்து நம்ம சிப்பியை போட்ட உடனே அதுலேருந்து கொஞ்சம் தண்ணி விட்டு வரும். அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த மசாலாலாம் சேர்த்த உடனே அப்படியே வந்து டக்குன்னு ரோஸ்ட் ஆயிரும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஒரு ஈஸியான ரெசிபி, டக்குன்னு முடியக்கூடிய ரெசிபி. டேஸ்ட் பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். அந்த சிப்பி கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்கும் வாங்கி கொடுங்க. ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்குமே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ஸ்காட்லாண்ட் வந்ததுக்கு அப்புறமா ஃபஸ்ட் டைம் வந்து சிப்பி நான் அந்த மாதிரி வாங்கி சமைக்கிறேன். ஊர்லேயுமே சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. யாரெல்லாம் சி இந்த சிப்பி சாப்பிட்ருக்கீங்க, யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.